Taste Daily. Taste the Daily.
Cuddalore மாவட்டம் விருதாச்சலம் அருகே அரசு ஆதி திராவிடர் நல பள்ளிக்குள் புகுந்த மர்ம நபர்கள் மாணவர்களின் சான்றிதழ்கள் மற்றும் புத்தகங்களை தீயிட்டு கொளுத்தியுள்ளனர். கூடுதல் விவரங்களை செய்தியாளர் தமிழர் தளபதி வழங்க கேட்கலாம். வணக்கம் தமிழர் தளபதி, விவரங்களை பதிவு பண்ணலாம்.
நிச்சயமாக பாலாஜி, தற்போது விருத்தாச்சலம் அருகே உள்ள ஒரு அரசு ஆதிதிராவிட நலப்பள்ளிக்குள் புகுந்து மாணவர்களின் சான்றிதழ்கள் மற்றும் புத்தகங்களை தீயிட்டு கொளுத்திய சம்பவம் மிகவும் பரபரப்பாக பேசப்பட்டு வருகிறது. அதாவது பார்த்தோம் என்றால் கடலூர் மாவட்டம் விருத்தாச்சலம் அடுத்த அந்த கோமாங்கலம் என்ற ஒரு கிராமத்தில் வந்து ஒரு ஆதி திராவிட நலப்பள்ளி அமைந்துள்ளது. இந்த பள்ளியில் வந்து அந்த பகுதியை சேர்ந்த மாணவ மாணவிகள் வந்து பயின்று வருகின்றனர். இந்நிலையில் இன்று ஒரு ஞாயிற்றுக்கிழமை என்பது இன்று பள்ளிக்கு விடுமுறை விடப்பட்டுள்ளது. இந்நிலையில் வந்து இன்று பள்ளி திறந்த நிலையில் இருந்ததால் பள்ளியில் போதிய பாதுகாப்பு இல்லாத காரணத்தினால் அந்த பகுதியை சேர்ந்த சில சமூக விரோதிகள் பள்ளிக்குள் புகுந்து பள்ளி அலமாரியில் இருந்த அந்த மாணவர்களின் புத்தகங்கள் மற்றும் மாணவர்களின் சான்றிதழ்கள் வந்து தீயிட்டு கொளுத்திவிட்டு சென்றுள்ளனர். இதனால் வந்து அந்த பள்ளி வளாகம் முழுவதுமே மிகப்பெரிய ஒரு புகை மண்டலமாக காட்சியளிப்பதை கண்ட அந்த கிராம மக்கள் வந்து உடனடியாக விரைந்து சென்று அந்த தண்ணீர் தீ கொழுந்துவிட்டு எரிந்த அந்த தீயினை வந்து தண்ணீர் ஊற்றி அணைத்துள்ளனர். இந்த தீ விபத்தில் வந்து மாணவர்களுடைய புத்தகங்கள் மற்றும் இந்த சான்றிதழ்கள் எல்லாமே எரிந்துள்ளது. இது குறித்து வந்து அந்த பகுதி மக்கள் கூறுவது என்னவென்றால், அதாவது இந்த பள்ளியில் வந்து போதிய பாதுகாப்பு இல்லை எனவும் ஆதி திராவிட நல பள்ளி என்பதால் இந்த தமிழக அரசு ஒருதலைபட்சமாக செயல்படுவதாகவும் இந்த தீயிட்டு கொளுத்திய இந்த சமூக விரோதியை வந்து உடனடியாக கைது செய்ய வேண்டும் என்று அந்த மக்கள் வந்து கோரிக்கை வைக்கிறனர். இது மட்டும் இல்லாமல் தொடர்ச்சியாக பார்த்தோம் என்றால் தமிழகத்தில் வந்து தாழ்த்தப்பட்ட மக்கள் வசிக்கக்கூடிய பகுதிகளுக்கு போதிய பாதுகாப்பு இல்லை என்பது ஒரு நிதர்சனமான உண்மையாக தெரிகிறது. ஏற்கனவே வந்து நம்ம புதுக்கோட்டை மாவட்டம் வேங்கவயலில் வந்து ஒரு மேல்நிலை நீர்த்தேக்க தொட்டியில் மலம் கலந்த சம்பவம் வந்து இன்று வரை விடை தெரியாத நிலையில் தற்போது விருத்தாச்சலம் அருகே வந்து ஒரு ஆதி திராவிட நலப்பள்ளியில் வந்து மாணவர்கள் பயிலக்கூடிய அந்த புத்தகங்கள் மற்றும் சான்றிதழ்களை தீயிட்டு கொளுத்திய சம்பவமானது தாழ்த்தப்பட்ட இந்த மக்களுக்கு வந்து இந்த ஆளும் விடியா திமுக அரசு இழைக்கும் அநீதியாக தான் பார்க்கப்படுகிறது என்பதுதான் நிதர்சனமான உண்மையாக உள்ளது. பாலாஜி.
விவரங்களுக்கு நன்றி தமிழர் தளபதி.